ஆடம்பர வாழ்க்கை அறுபது வயசுல கூட வரும். ஆனா ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயசுல வாழ்ந்தாதான் உண்டு. இந்த பெரியவர் கடல் அலைகள் கிட்ட போய் அலை வரும்போது அது தன்னுடைய காலில் படாம திரும்பவும் கரைக்கு ஓடி வந்து, தண்ணீர் என் காலில் படாம நான் ஓடி வந்துட்டேன் பாத்தியா, வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்ற மாதிரி அவருக்குள்ளார உணர்றாப்புல. இந்த காணொளி இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. அவருடைய இந்த குழந்தைத்தனமான செய்கையை பார்க்கும்போது உண்மையிலேயே ரசிக்கும்படியா இருக்குது. மனிதனுக்கு உள்ளார இருக்கிற குழந்தைத்தனம் அவனை விட்டு விலகி போறதில்ல. அது எப்பப்ப வெளிப்படணுமோ அந்த நேரத்துல கண்டிப்பா வெளிப்படும்.